எனது அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. நீங்கள் திரையில் பார்க்குற இந்த வீடியோ வந்து திருநெல்வேலி டு ஸ்ரீவைகுண்டத்துக்கு நடுவில் ஆதிச்சநல்லூர் நம்மளுடைய தொல்குடியினுடைய அடையாளம், அதாவது அகழ்வாய்வு பகுதி. திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா இரண்டு பக்கமும் அகழ்வாய்வு நடந்துகிட்ருக்கு. அதாவது இடதுபுறம் வலதுபுறம் ரெண்டு பக்கமே அகழ்வாய்வு நடந்து. இதில் இடதுபுறம் வந்து மேலே அந்த மேட்டில் ஏறி கேட்டுக்குள்ளே போனோம்னா நம்மளை வீடியோ எடுக்க பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா அங்கே இன்னும் அந்த பணியானது முழுமையடையலை, அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்போது வலது பக்கம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான அனுமதி இருக்குது. அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போது திரையில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ஃபுல் பேக்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. பக்கா சேஃப்டி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க விட்றாங்க. நம்மளுடைய அடையாளமும் நாகரிகத்தையும் மறந்துட்டோம் அப்படின்றதுக்கு இது ஒரு நினைவாக தான் நம்ம அங்கே பார்க்க வேண்டியது. ரொம்ப சாதாரணமான சில விஷயங்களாக அதில் நம்ம பார்க்க சும்மா யதார்த்தமாக நெட்டில் போயிட்டு சக்கரம் எந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். அப்போது மெசபடோமேனியாவில் கிமு 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டதாக விக்கிபீடியா ஒரு தகவலை கொடுக்கு. மெசபடோமேனியான்றது இன்றைய ஈராக், சரிங்களா? அப்போது மெசபடோமேனியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட சக்கரத்தை வச்சு நம்ம ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழி செஞ்சுருப்பாங்களா அப்படின்ற ஒரு யோசனை நமக்கு வருது இல்லையா? வெறும் மண் ஓடாக பார்த்தோம்னா அது நம்ம கண்ணுக்கு அது வெறும் மண் ஓடு தான். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கண்டுபிடிப்பு, அறிவியல் இதெல்லாம் நம்ம கண்களுக்கு வந்து தெரியணும். நம்ம அதை பார்க்கணும் கண்டிப்பாக. ஒரு தாலி, முதுமக்கள் தாலி ஒன்று அதில் இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஊர் சைடு வந்து புழக்கத்தில் குலுக்கன்னு சொல்லுவாங்க. இது நான் எங்கள் வீட்டில் இது இருந்திருக்கு, நான் கண்ணால் பார்த்துருக்கேன். பழைய காலத்தில் இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட எங்கள் வீட்டில் இதில் ரெண்டு குலுக்கம் உண்டு. மேலே வழியாக நெல் உள்ளே தட்டி வைப்பாங்க, கீழே ஒரு சின்ன ரவுண்ட் இருக்கும், அது வழியாக நம்ம வெளியே எடுப்போம். இது குலுக்க. இது வந்து முதுமக்கள் தாலி, அதாவது 4500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள சவப்பெட்டி. அதை நீங்கள் பாருங்கள் தெளிவாக. அது ஒரு முதுமக்கள் தாலி இருக்குன்னா அது அளவெடுத்து செஞ்ச மாதிரியான மூடி இருக்கும். அப்போ மெஷர்மெண்ட் கணக்கு கால்குலேஷன் அங்கே இருந்திருக்கு. இந்த சக்கரம் அப்படின்றது இதில் இருக்கிற அந்த முதுமக்கள் தாலிலாம் 4500 வருஷம் பேக்கு. அங்கே இருந்த ஒரு நபர், அதாவது லெஃப்ட் சைடு அந்த அகழ்வாய்வு முழுமையடையாத பகுதியில் ஒரு நபர் இருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் உள்ளது இந்த மண் ஓடுகள், இந்த பானைகள் இதெல்லாம் அப்படின்னு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 4500 வருஷம் இருக்கும்ண்ணே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. 4500 வருஷம்னா கிட்டத்தட்ட அந்த மெசபடோமியாவுக்கும் இதுக்கும் ஒரு 1000 வருஷம்தான் டிஃப்ரெண்ட் வருது. இந்த 1000 வருஷம்ன்றதுமே நம்ம இன்னும் நம்மளுடைய அகழ்வாய்வை முழுமையாக முடிக்கலை. இப்போ சக்கரம் அங்கேருந்து இங்கே வந்திருக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை இங்கேருந்து அங்கே போயிருக்கா? நம்ம அறிவியலில் தேர்ச்சி பெற்றிருந்த ஆன்மீகத்தின் வாயிலாக இங்கே பல அறிவியல்களை அடுத்த தலைமுறைக்கு நம்மளுக்கு கடத்தி இருக்கிறாங்க. சக்கரம் இல்லாமல் மண்பானை வந்துடாது. நீங்கள் அந்த பழைய காலத்து வாள், மீன், ரெட்டை மீன் அந்த சிம்பிள்லாம் இருக்கும். பாண்டியர்களுக்கான அடையாளங்கள் அதெல்லாம் இருக்கும். அப்போ இதில் நீங்கள் அதில் ஒரு இடத்துல பாருங்கள், வெண்கலத்தில் மீன் ஹூக் இருக்கும், அதாவது மீன் பிடிக்கிறதுக்கான முள் இருக்கும். வெண்கலத்தில் நாய்க்குட்டி பொம்மையை செஞ்சு வச்சுருப்பாங்க. பேங்கிள்ஸ், அதாவது வெண்கலத்தில் வளையல் செஞ்சு வச்சுருப்பாங்க, பெண்கள் அணிவதற்கான வளையல். இந்த நாய்க்குட்டி பொம்மை, இது இந்த வளையல், இதெல்லாம் வந்து வளையலுங்கிறது அழகுக்காக போடுறது. நாய்க்குட்டி பொம்மை செய்ய வேண்டிய, வெண்கலத்தில் செய்ய வேண்டிய தேவை என்ன வந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியல. ஒருவேளை அந்த காலத்தில் அவங்க ஏதேனும் ஒரு வழிபாட்டு முறையை முன்னெடுத்தாங்களா, பைரவ வழிபாட்டு முறை எதுவும் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. நாம் இப்போ அதுக்குள்ளே போகணும். இந்த ஊக்கு, மீன் பிடிக்கிற ஊக்கு ஏன் வெண்கலத்தில் செய்யணும்? அதுக்கு ஏன் வெண்கலம்? அதாவது வெண்கலம்ன்றது அந்த காலகட்டத்தில் ரொம்ப விலை மதிக்கக்கூடிய ஒரு உலோகம். இரும்பு வந்து வாள் செய்வதற்கு, மற்ற உலோகம், மற்ற பாத்திரங்கள் இதெல்லாம் லாடம் செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இரும்பு பயன்படுத்தினாங்க. கொஞ்சம் விலை உயர்ந்த இருக்கக்கூடிய உலோகம் தான் வெண்கலம். வெண்கலத்தில் ஏன் மீன் பிடிக்கிற ஊக்கு செய்யணும், அதற்கான தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அந்த காலகட்டத்தில் வெண்கலத்தில் ஊக்கு செஞ்சுருக்காங்கன்னா கடலில் மீன் பிடிக்க போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தாட் வருது இல்லையா? ஏன்னா இரும்பில் செஞ்சால் துரு பிடிச்சிரும், வெண்கலத்தில் செஞ்சால் துரு பிடிக்காது. அப்போ கடலில் மீன் பிடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஊக்காக அது இருக்கலாம், வெண்கலத்தில் செய்யப்பட்ட ஊக்கு. இது ஒரு அனுமானம் தானே தவிர முழுமையான தீரி இல்லை. ஆனால் நம்ம இன்னும் நம்மளுடைய அகழ்வாய்வை நம்ம இன்னும் ரொம்ப டீப்பாக டெப்த்தாக பார்த்தோம்னா நம்முடைய கண்டுபிடிப்புகள், நம் முன்னோர்களுக்கான அடையாளம், நிறைய அடையாளங்களை நாம் அடுத்தவங்கக்கிட்ட நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருது. நம்ம கண்களுக்கு தெரியாத பல அறிவியல் இதில் வெறும் முதுமக்கள் தாழி மட்டும் இல்லை, அங்கே நிறையா சிறிய சிறிய மண் பானைகள், விசித்திரமான பொருட்கள்லாம் நம்ம மேலோட்டமாக பார்த்தாலே நம்மளுடைய கண்களில் அது தட்டுப்படுது. தண்ணி ஜக்குலாம் ரொம்ப மாடலாக இருக்கும். இப்போ உள்ள மாடலுக்கு மாதிரியே அது அந்த இப்போ ஸ்டீல்லையும் அலுமினியத்துலேயும் பித்தளையிலையும் செய்யக்கூடியதை விட அது அட்வான்ஸாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது அந்த தண்ணி ஜக்குலாம். அதுக்கான மூடி பர்ஃபெக்டாக, அதுக்கான மூடி, இது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு கலைநேயம், அறிவியல், அளவீடு, சக்கரம், அந்த உலோகத்தினுடைய புரிதல் இதெல்லாம் இருக்க போய் தானே இதெல்லாம் நடைமுறைக்கு வந்துச்சு. இது ஏன் நம்மளுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம கடத்தாமல் விட்டோம், ஏன் இது ஏன் நமக்கு ஏன் தெரியாமல் போச்சு அப்படின்றது தான் இங்கே மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். தயவு செய்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் ஒரு ஃப்ரீ நாள், லீவு நாள் அன்னைக்கு கட்டாயம் குழந்தைகளை அங்கே கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. இதெல்லாம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் செய்த தவறு என்னென்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவியலை அவங்க அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தாமல் நிறையா விஷயங்களை விட்டுட்டாங்க. நாம் அதே தவறை செஞ்சிடக்கூடாது இல்லையா? நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற நல்ல விஷயங்களை நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு நாம் கண்டிப்பாக கடத்தி கொண்டு போகணும்.
அப்படி கொண்டு போனால் தான் அவனுக்கு நம்மளுடைய தலைமுறைகளுக்கு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்முடைய முன்னோர்கள் வந்து எந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக செயல்பட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு சிந்தனை வரும். ஒருத்தனுடைய கலாச்சாரம் பண்பாடு சிதையுது அழியுதுன்னா அது அவனுடைய பண்பாடு கலாச்சாரத்தின் மீது அவனுக்கு பெரிதாக ஈர்ப்பு இல்லாமல் போகிறதுக்கான காரணம் அதில் வந்து எந்த ஒரு அறிவியல் பூர்வமும் இல்லை அப்படின்னு இன்றைக்கி உள்ள சில நபர்கள் வந்து சொல்கிறது தான் அதனுடைய காரணம். படிப்பு நமக்கு யார் கொடுத்தா, நாகரிகத்தை யார் கற்றுக் கொடுத்தா அப்படின்னு அதாவது இன்றைக்கி இருக்கிற சில நபர்கள் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக வெள்ளைக்காரன் தான் நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தான் அப்படின்னு சொல்கிற சூழ்நிலை இங்கே இருக்குது. இல்லைடா, நம்ம இதுக்கெல்லாம் ரொம்ப முதிர்ச்சியான ஆட்கள், நம்ம இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆட்கள், நம்மளுடைய முன்னோர்களுடைய அறிவு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது அப்படின்னு நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நமக்கு போங்க. மீண்டும் இது போன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் MC Ravanan.